இந்த நல்ல விஷயத்த சொல்லலான்னு போன் போட்டோம்னா காலையிலேருந்து 3 வாட்டி அடிக்க எடுக்க மாட்டேங்காலே, என்ன செய்தான்னு தெரிய மாட்டேங்கி. பிள்ளை வீட்டில் எதுவும் வேலை பார்த்துட்டு இருப்பாளோ? இந்த பச்சையை வைக்கிறதுக்கு ஒரு டேப்லெட் தூக்கிட்டு வர சொன்னேன், இன்னுமா வாரான். டீ சூடு ஆறதுக்குள்ளே குடிச்சாதான் நல்லாயிருக்கும். எங்கே போனான்னு தெரியலை. ஏன் இவ்வளோ நேரம் எங்கே போனேன்? ஒரு டேப்லெட் எடுத்துகிட்டு இருக்கா இவ்வளோ நேரம்? இன்னும் டேப்லெட் வர சொன்னா சும்மா வரேன்.
எம்மா உங்க அம்மா போன அடிச்சுட்டே இருக்காவம்மா, அதான் போனை கொண்டு கொடுத்துட்டு வரலான்னு வந்தேன்.
எங்கள் அம்மா பொண்ணு அடிக்காவளா? தா சரி சரி, எங்கள் அம்மாட்ட நான் பேசிக்கிறேன். நீ போயிட்டு இந்த ஒரு டேப்லெட் எடுத்துட்டு இந்த டீயை சூடு பண்ணி கொண்டுட்டு வா. இனி ஆறி போயிருக்கும். ஆறி போய் குடிச்சா டீ குடிச்ச மாதிரியே இருக்காது. தூர கொண்டு போ, இல்லைன்னா வேற டீ கொண்டு வா.
சி, புருஷங்கிற கொஞ்சம் மதிப்பாது இருக்கான்னு பாரு. இந்த மூதேவியை கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து இப்படி பாடா பட வேண்டியதா இருக்கு. நம்ம அதட்டணும் அவளை, அவ நம்மளை அதட்டி திரியிறா. தீய போடு பச்சியை சூடு சோறாக்கு குழப்ப வைக்கணும் பாடால படுத்துதா. இவளே அவங்க ஆத்தாலும் என்னைக்கு போட்டு தள்ளுதமோ அன்னைக்கு தான் நல்லா இருக்க முடியும்.
ஆ ஹலோ எம்மா.
நீ ரெண்டு பேரும் ஆரம்பிச்சிருவாள் ஊர் கதை உலக கதை, யார் வீட்டு குடும்பத்துக்கு எடுக்க இப்போ போன் போட்டுருக்கான்னு தெரியல அவியம்மா. நமக்கு என்ன, நம்ம போய் டீயை வைப்போம். இவள்கிட்ட வாயை கொடுத்து வம்பிழுக்கிறதுக்கு நம்ம போய் டீயை போட்டு கொண்டு வருவோம்.
எம்மா சொல்லுமா. மக்களே சுசீலா என்னம்மா செய்த? வேலையாக பார்த்துட்டு இருந்த? போன் போட்டு அம்மா காலையிலேருந்து 3 வாட்டி ஏமா எடுக்கல? ஏம்மா சும்மா தான் இருந்தேன். ஏன் போன் நேற்று இந்த புருஷன் மேலே இருக்க கோவத்தில் விட்டு எரிஞ்சேன் பத்தியா? இந்த கண்ணாடி நடையில் உடஞ்சிட்டுமா. இப்போ இந்த பட்டன் போட்டில் தான் போட்டு வச்சிருக்கேன். அதில் பேரும் தெரிய மாட்டேங்கி, நம்பரும் தெரிய மாட்டேங்கி. காலையிலேருந்து 2 வாட்டி சத்தம் கட்டுச்சு, நீ தான் கூப்பிட்டேன்னு தெரியல. ஏமா அப்படியே போன உடச்சிட்டியோ? புது போன் வாங்கி தர சொல்லிட்டு தானே மக்களே. ஏம்மா ஆர்டர் போட்டிருக்கேம்மா, வரும் இன்னும் 4 நாளில் வருமா. சரி மக்களே, சாப்பிட்டியா? ஏம்மா இப்போதாம்மா இந்த ஆள் சூடாக பச்சி போட்டு காப்பி வச்சு இருந்தா அதை சாப்பிடலான்னு போனேன். அதுக்குள்ளே தான் நீ போன் போட்டேன்னு ஒன்றும் தந்தாவ. ஏம்மா நீ ஒரு நாளும் போன் போட மாட்டில்ல, என்ன இது முக்கியமான விஷயமா? எட்டி ஆமாம், ரொம்ப முக்கியமான விஷயம் தான். காலையிலேருந்து இது சொல்லலைன்னு உனக்கு போன் போட்டு எடுக்க நீ எடுக்கவே மாட்டேங்க. உன்கிட்ட சொல்லலைன்னு எனக்கு மண்டை வெடிச்சிடும் டி. உங்கள் அண்ணிக்காரி உங்கள் அண்ணன் வீட்டை விட்டு பற்றிட்டாம் டி. 2 பிள்ளைகளையும் கூட்டிட்டு துணிமணி அள்ளிட்டு வீட்டை விட்டு ஓடிட்டவங்க அண்ணி. ஏன் இப்போ என்னம்மா சொல்லுத? என் கண்ணு என்னாலே நம்ப முடியல. ஏம்மா செருப்புல சாணியை முக்கி அடிச்சா கூட வீட்டை விட்டு நகர மாட்டா, அசையாம அந்த வீட்டை தேய்ச்சிட்டு கிடப்பா. இவ எப்படி மனசு வந்து பிள்ளைகளை கூட்டிட்டு போனா? ஏட்டி ரொம்ப பெரிய சண்டம் டி. உங்கள் அண்ணன் கூட ரொம்ப பெரிய சண்டை வந்துருச்சு. ரோட்டில் வச்சு அடிச்சுட்டான் போல. அப்புறம் இந்த ஊர்க்காரைய பூரா வீட்டில் வந்து ரொம்ப வாயாடினாலுல அந்த அளவு கோவம் வந்து அடிச்சு பத்திட்டான் டி வீட்டை விட்டு. அந்த பிள்ளைகளையும் அள்ளிட்டு போக சொல்லிட்டான். அவ்வளவும் அள்ளிட்டு போயிட்டு டி வீட்டை விட்டு. ஏன் எம்மா முனியம்மா நினச்சா முடியாததா? அண்ணன் துரத்துனானா நீ துரத்துனியான்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏம்மா இது நடக்கும்னு தெரியும், ஆனால் இவ்வளோ சீக்கிரம் நடக்கும்னு எனக்கு தெரியாதும்மா. சந்தோஷமாகவும் இருக்குது ஒரு பக்கலே, கவலையாகவும் இருக்குமா. ஏன் மக்களே கவலையாக இருக்குங்க? அவன் மேல என்ன அவ்வளோ பாசமா? ஏம்மா பாசமும் கிடையாது பாயசமும் கிடையாது. வார நேரம்லாம் அதட்டி அதட்டி வேலை வாங்குவோம்மா. நல்ல மீன் கறியெல்லாம் சூப்பராக வைப்பல்ல. நீ ஆத்த போய் மீன் கறி வச்சு கேட்க இந்த சிக்கன்லாம் பொரிப்பா வர என்ன அழகாக இருக்கும். அதை எடு இதை எடுன்னு ஓடி ஓடி வேலை வாங்குவேன். அதுவே எனக்கு ஒரு பொழுதுபோக்காக இருந்துச்சு. இனி வீட்டுக்கு வந்து என்னம்மா செய்ய அதான் யோசிச்சேன். மக்களே திங்கிறத பற்றி யோசிக்காத மக்களே, சொத்தை பற்றி யோசி. இத்தனை நாளாக ஒருத்தி தான் மக்களே இதுக்கெல்லாம் தடையாக கிடந்தா இப்போ அவளே அடிச்சு விரட்டியாச்சு. நீ என்ன செய்த? மாப்பிள்ளைய கூட்டிகிட்டு ஒரு 4 நாளைக்கு இங்கே வந்து இரு மக்களே. நீ அப்படியே இங்கே வந்து இடையில இடையில இருந்தீங்கன்னா தான் உங்கள் அண்ணன் மனசில் நல்ல இடத்த பிடிச்சி அப்படியே பாவமாக கேட்டு நீ ஏதாவது எழுதி வாங்கிட்டு போக முடியும். எங்கள் மாமியாவே அப்படி கொடுமை செய்தாவும் இப்படி செய்தாவும் ஏதாவது சொல்லி வாங்கிட்டு போக முடியும். வா மக்களே. ஏம்மா நேற்று தாம்மா என் மாமியா கிளவி ஊருக்கு போச்சு. நானே 5 நாளைக்கு சந்தோஷமாக இருக்கலான்னு ஜாலியாக இருக்கேன். இப்போ போய் அங்கே கூப்பிடுத. அது இருக்கும்போது கூப்பிட்டுனாலும் பரவாயில்ல. சரிம்மா நான் வாரேம்மா. ஆ மக்களே வா. அப்பப்போ இங்கே வந்து போனாதான் மக்களே ஏதாவது ஒன்று கிடைக்கும், இல்லைன்னா அப்படியே ஒன்று விட்டுருவாவே. அம்மா உனக்காக தான் திரத்திருக்கேன். அவ திரும்பி மனசு மாதிரி வாரதுக்குள்ளே வந்து எழுதி வேண்டி போயிரு மக்களே. ஏம்மா அதெல்லாம் பற்றி நீ கவலைப்படாத. நான் இன்னும் கிளம்ப போகிறேன். போய் குளிச்சுட்டு துணி எடுத்து மாற்றினா போதும்.
ஆ சரி மக்களே, அப்புறம் வந்துட்டு போன் போடு மக்களே. இவங்க அண்ணங்க இதை வந்துருவானுன்னு பயமாக வேற இருக்கு. பயந்து பயந்து அடுப்பங்கரையில் நின்று போன் பேசிட்டு இருக்கேன். நான் போகிற மக்களே, நீ வா, வந்துட்டு போன் போடு. ஆ நான் வாரேம்மா, சாப்பாடெல்லாம் கொஞ்சம் பார்த்து நல்லா பழமாக செஞ்சு வைமா. ஆ சரி வச்சிரு. நான் சொத்தை பற்றி பேசினது சோத்தை பற்றியே பேசுது. சோத்து மாடுனா என்ன நேரத்தில் பெத்தேன்னு ஒரு விவரம் இல்லாமல் இருக்கே. அவ அவ சொத்துக்குன்னா என்ன ஆள் அலையுதா, இது சோறு சோறுன்ட்டு கிடக்கு. சரி என்னைக்கு ஒரு நாள் தானே வாரா, போய் நண்டை கிண்டை வாங்கி நல்ல கறியாக வச்சு கொடுப்போம். ஏய்.
ஆ சுசீலா சொல்லுமா, கூப்பிட்டியாம்மா?
ஆமாம், டீ இன்னுமா போடுத?
ஏம்மா போட்டேம்மா, எடுத்துட்டு வரக்குள்ள தான் நீ கூப்பிட்ட.
சரி டீயை கொண்டு வந்து என் கையில் தந்துட்டு எனக்கு போய் 4 சேலை நல்ல சேலை எடுத்து வச்சுக்கிட்டு உனக்கு 2 துணிமணி எடுத்து வச்சுக்க. அப்புறம் காரை நல்லா பளபளன்னு சோப்பட்டு தொடச்சி எடுத்து வை.
ஏன் சுசீலா?
ஏன் சாருக்கு எங்கே போகிறோம் எதுக்கு போகிறோன்னு சொன்னாதான் எல்லாம் எடுத்து வைப்பீலா? போ சேலை துணிமணியில் எடுத்து வை. எங்கள் அம்மா வீட்டுக்கு போகணும் 4 நாளைக்கு.
உங்க அம்மா வீட்டுக்கா? சரி வேணாம், இதுக்கு மேல கேள்வி கேட்டா நம்மள அவ்வளோதான் இவ. சரிம்மா, நம்ம எடுத்து வைக்கமா.
எங்கே ஓடுத? டீயை கொண்டு வந்து கொடுத்துட்டு போனால் போதும். டீயை கொண்டு வந்து கொடுத்துட்டு 4 நல்ல சேலையை பார்த்து எடுத்து வை. வீட்டுக்கு போடுறதுக்கு 2 சுடிதாரம் எடுத்து வை.
ஆ சரிம்மா, கொண்டு வந்து தாரேன். தலை எழுத்து.
இது எப்படி நடந்திருக்கும்? நம்ம அன்னிக்காரி வீட்டை விட்டு நவர மாட்டாளே, எவ்வளோ கஷ்டமானாலும். நம்மளும் பாடா படுத்தி பார்த்துருக்கோம், வீட்டை விட்டு நவரவே மாட்டா. எப்படி மனசு வந்து வீட்டை விட்டு போனான்னு தெரியலையே. எங்கள் அம்மையை சும்மாவா கொண்டு அங்கே நிப்பாட்டிட்டு வந்தேன். இது எப்பயோ நான் எதிர்பார்த்தேன், ஆனால் இப்போ தான் நடந்திருக்கு. சரி அவன் அவன் எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமாக தான் அமையுது. இந்த சொத்தை எப்படிடா எழுதி வாங்குவேன்னு நினச்சிட்டு நடந்தேன். இப்போ அவங்களே அடிச்சுட்டு பிரிஞ்சுட்டாவ. நம்ம இனி 4 நாள் நல்லா போய் டேரப்பட்டு அண்ணன் மனசில் இடத்த பிடிச்சி சீக்கிரம் எழுதி வாங்க வேலையை பார்க்கணும். நம்ம அண்ணங்காரன் இப்படி சுயநினைவு இல்லாமல் திரியும் போது வாங்கினா தான் உண்டு. இனி எப்போ நல்ல நேரம் வந்து எப்போ சேரதாவளோ அப்போ நமக்கு கிடைக்காது. திடீர்னு புத்தி ஈத்தி மாறிட்டுன்னா என்ன செய்ய? எம்மா சண்டைன்னு கேட்கும்போதே குளு குளுன்னு இருக்கு.
ராணி பிள்ளைகள் படுத்துட்டாமா? ராணி நீ இன்னுமாட்டி உறங்காம இப்படி உட்காந்து அழுதுட்டு இருக்க? நீ உறங்கிருப்பேன்ல நினைச்சல நான் வெளியே இருந்தேன். ஏன் டீ பிள்ளைகள் உறங்குதில்ல, பக்கத்துல இருந்து உறங்கலாம்ல டி. இந்த பூ மாதிரி இவ்வளோ நேரம் அமையக்காடு போட்டு கிடந்தவர் அக்காள்கிட்ட போய் உறங்குதேன் அக்காள்கிட்ட போய் உறங்குதேன்னு சொல்லி கிடந்தாம். அவளை தூங்க போட்டு வந்தேன். நீ உறங்கிருப்பேன்ல நினைச்சேன் ராணி. ஏன்க்கா பூ மாதிரியே கொண்டு வந்து விட்டுருக்கலாம்ல, இவ்வளவு கூட படுத்து தூங்கியிருப்பாளக்கா. இல்லை ராணி, பிள்ளைகள் அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சு பத்தி உடம்புலாம் வலிக்கும், அந்த அளவு குருண்டு பரண்டு தூங்கட்டும் தான் விட்டுட்டு வந்தேன். நீ ஏன் டீ இப்படி அழுதுட்டே இருக்க? பிள்ளைகள் என்ன நினைக்கும்? ஏக்கா மனசே கேட்க மாட்டேங்க, எப்படிக்கா நிம்மதியாக உறங்க சொல்லுதே, உறக்கமே வர மாட்டேங்கிக்கா. மனசெல்லாம் என்ன செய்ய போறோமோ ஏது செய்ய போறோமோ நினைச்சா பயமா இருக்குக்கா. எத்தனை நாளைக்குக்கா உங்க அனவுல அண்ட முடியும்? ஏன் டீ இப்படிலாம் சொல்லுதா? உனக்கு கூட பிறந்த ஒரு அக்கா இருந்தா இப்படியா பேசுவேன்? நான் உன்னை என்ன செய்ய போறேன்? உனக்கு தனி சோறு கறிமா பொங்க போறேன்? நான் என்ன டெய்லியும் பிரியாணி ஆக்கி போட போறேன்? எனக்கு என்ன செய்யறேனோ அதை உனக்கு தந்தா நீ சாப்பிட்டீங்கன்னு இருக்க மாட்டேட்டி. ஏக்கா இருந்தாலும் நீங்களே கஷ்டப்படுதியக்கா. என்னட்டி கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு சொல்லுது, நீ இருக்கதா எனக்கு கஷ்டம்? நீ ஒன்னையும் நினைக்காம கிடந்து உறங்குட்டி. எனக்கு இன்னைக்கு தான் மனசுக்கு ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்கு தெரியுமா? என்ன தேடி யார்ட்டி என்ன மதிச்சு என் வீட்டுக்குலாம் வாரா? நீ இன்னைக்கு என் வீட்டில் வந்து இருக்கிறது என் வீடே நிறைஞ்சு கிடக்கு தெரியுமா? எனக்கு மனசுல அவ்வளோ சந்தோஷம் டி. நீ எத்தனை நாளைக்கு வேணாலும் என் வீட்டில் இரு, நான் உன்னை பத்திரமா பார்த்துக்கிட்டேன் டி. பிள்ளைகளை நான் பார்த்துக்கிட்டேன், நீ ஒன்னையும் நினைக்காம இரு.
ஏக்கா இந்த ஆள் நல்லா தானக்கா இருந்தோம். கல்யாணம் ஆகி நாங்கள் வந்தப்பெல்லாம் உங்களுக்கு தெரியும்லக்கா, நீங்கள் பார்க்க தானக்கா செஞ்சீங்க. ஒரே நாளில் மறந்துட்டு படுக்க இது என்னக்கா வாழ்க்கை இப்படி போயிட்டேக்கா. ஏட்டி நல்லா தெரியும் அவன் எவ்வளோ ஒழுக்கமான பையன், எவ்வளோ அமைதியாக இருப்பான், குடும்பத்தை பார்ப்பான், நல்லா தெரியும். உங்கள் மாமியா வந்து இன்னைக்கு கால் எடுத்து அந்த வீட்டுக்குள்ளே வச்சாலும் அன்னைக்கு அந்த வீடு நாசமாக போயிட்டு. என்னட்டி சொல்ல, அவனை இப்போதைக்கு மாற மாதிரியும் தெரியலை. ரொம்ப இப்படி குடிக்க அடிமையாகி கிடக்கானே, இப்படி என்னட்டி செய்ய, ஒரு வேலை வெட்டிக்கு போகாமல் இப்படி கிடக்கான். நம்ம சொல்லுறதை கேட்குற மாதிரி இருந்தால் சொல்லி புரிய வைக்கலாம். ஏக்கா எனக்கு மனசே தாங்கலக்கா. எப்படி தெரியுமாக்கா பார்த்துக்கிடுவாவ. அம்மா இல்லை அப்பா இல்லைன்னு சொல்லும்போதெல்லாம் நான் இருக்கேன்ட்டி, நீ எதை பற்றியும் கவலைப்படாதுன்னு அவ்வளோ ஆதரவாக இருப்பாவக்கா. மற்றவே ஒரு சொல்லு சொன்னால் கூட அப்படி ஏசுவாவக்கா, அப்படி பேசாதையே அவளை வைக்காதையே நான் இருக்கேன் அவளுக்குன்னு சொல்லுவாவக்கா. இன்னைக்கு எப்படி மாறிட்டாவ பார்த்தியாக்கா. இந்த பிள்ளையில ஊன்னு ஒரு பொருள் கேட்கறதுக்கு முன்னாடி வாங்கி கொண்டு வந்து வீட்டில் வைப்பாவக்கா. இன்னைக்கு பாருங்கக்கா இது எப்படி வந்து இருக்குதுன்னு. ஏட்டி வீடுட்டி அதையே நினச்சி நினச்சி அழுவாதம் டி ராணி. பிள்ளைகள் கிடந்து உறங்குதுல, பக்கத்தில் கிடந்து உறங்குமா? இல்லைக்கா மனசெல்லாம் ஒரே கஷ்டமாக இருக்குக்கா, கிடந்தாலும் உறக்க வர மாட்டேங்கி. நாங்கள் இங்கே வந்து இப்படி கஷ்டப்பட்டு அழுதுட்டு இருக்கோங்க்கா. அங்கே அந்த பொம்பளை அந்த ஆளை வச்சு ஆட்டி படைச்சிட்டு இருப்பா. இந்நேரம் அவளுக்கு போன் போட்டு சொல்லியிருப்பாக்கா. அவளை இங்கே வர சொன்னாலும் சொல்லியிருப்பா. அந்த ஆள் இப்படி நல்லா தனக்கா இருந்தா இப்படி கெடுத்து அவனை குட்டி சவறு ஆக்கிட்டாக்கா, இப்படி மெண்டல் மாதிரி இருக்கானேக்கா. என்ன செய்ய போறேனோ இந்த பிள்ளைகளை வச்சுட்டு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்கிக்கா. எட்டி விடுட்டி, எதையும் நினைக்காம பாடு. நம்ம பெரியவை யார்ட்டையாவது கேட்டு பார்ப்போம்ட்டு, எதுவும் கோயில் குளத்துக்கு போனால் எதுவும் மாறுமா என்ன ஏதுன்னு கேட்டு பார்ப்போம். நீ எதையும் நினைக்காம அந்த வீட்டில் இருக்கும்போது தான் அழுது அழுது புலம்பிட்டு கிடந்த. இங்கே வந்துட்டு இல்லம்டி, வெளியில வந்தாவது கொஞ்சம் சந்தோஷமா இருவேன். இன்னைக்கு இருப்பவையே நாளைக்கு இருப்பாவளானே தெரியாது. இருக்க வரைக்கும் சந்தோஷமா இருமா, அதை போட்டு மனசை குழப்பாத. ஏட்டி பிள்ளை இல்லாத 4 இட்லி சாப்பிட்டுச்சு, நீ ஒண்ணுமே சாப்பிடாம இருக்கியம்டி. ஒரு பாலாத ஆத்திட்டு தரவா, ஏன்டி இப்படி இருக்க? ஏக்கா எனக்கு ஒண்ணுமே வேண்டாக்கா. இந்த பிள்ளையில ராத்திரி எந்திரிச்சு தண்ணி கேட்குங்கக்கா. தண்ணி மட்டும் கொஞ்சம் போல கொண்டு வந்து வச்சிருங்கக்கா, வேற ஒன்றும் வேண்டாம். ஏட்டி ராணி ஒரு கிளாஸ் பால் ஆத்தி தரேம்மா, பால் இருக்கு. ஏக்கா வேண்டாக்கா, பால் எதுவும் வேணாக்கா, எனக்கு வயிறு ஒரு மாதிரி இருக்குக்கா, வேண்டாக்கா. வயிறு ஒரு மாதிரி இருக்கா? நீ என்னத்தை சாப்பிட்டா வயிறு ஒரு மாதிரி இருக்கு? நீ பசியில தான் வயிறு வலிக்கும் போல. இப்படியே பட்டினி கிடந்து என்ன செய்ய போற? இந்த பிள்ளைல அனாதையா போட போறியோ? நீ தெம்பா இருந்தா தான் ராணி இந்த பிள்ளைல பார்க்க முடியும். நீ இப்படி அழுதுட்டே கிடந்தா அந்த பிள்ளைல என்ன நினைக்கும்? நீ தான் ராணி தைரியம் சொல்லணும். மனசை போட்டு பதறாம படுத்து உறங்கு ராணி. சின்ன பொண்ணு தூங்காம பேசிட்டு கிடக்கா. இப்போ இங்கே வரைக்கும் கேட்டுச்சுட்டு சிரிப்பு சத்தம். உனக்கு மனசங்கடமா இருந்தா சின்ன பொண்ணு வர சொல்லிட்டா? அவ பேசினானு உனக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். இக்கா வேணாக்கா, அவளை எனக்கு இந்நேரத்தில் தொந்தரவு பண்ணும், அவ பாட்டுக்கு இருந்துட்டு போறாக்கா, வேண்டாக்கா. இல்ல உனக்கு கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலா இருக்கும். அவ நல்ல தைரியம் சொல்லுவா. எனக்கு சொல்லவே வர மாட்டேங்கி, நீ அழுவையே நிப்பாட்ட மாட்டேங்க. இக்கா வேண்டாக்கா.
ஏக்கா ராணியக்கா லட்சுமி அக்கா உறங்கிட்டீங்களாக்கா? பார்த்துட்டு போலான்னு வந்தேன். அந்த அண்ணன் தான் சொன்னாங்க உள்ள இருக்காவன்னு.
சின்ன பொண்ணு வா, சின்ன பொண்ணு இப்பதான் உன்னை பத்தி பேசிட்டு இருந்தேன் ராணிட்ட, வா.
ஏன் எம்மாடி ராணியக்கா என்ன இன்னுமா அழுதுட்டு கிடக்கிய? அதுகெல்லாம் இன்னைக்கு தடபுடலாக விருந்தான் கேள்விப்பட்டேன் தெரியுமா? பாத்திமா வந்து சொன்னான், இன்னைக்கு உங்கள் வீட்டில் மீன் நண்டுன்னு அவ்வளோத்தையும் வாங்கி அவிச்செடுத்து அந்த கிளவி சோறு போட்டிருக்காங்க உங்கள் வீட்டுக்காரவிக்கு. ரெண்டும் சாப்பிட்டுட்டு இந்நேரம் கொரட்டை போகிறது கூட தெரியாமல் உறங்கிட்டு கிடக்குங்க்கா. நீங்கள் எதுக்குக்கா அப்படியே அழுகுதிய? அந்த வீட்டில் இருக்கும்போது என்ன கஷ்டப்பட்டியா? வெளியில் வந்தாலும் நிம்மதியாக இருக்கலாம்ல.
அதை தாம்பட்டி நானும் சின்ன பொண்ணு இவ்வளோ நேரம் சொல்லிட்டு கிடக்கேன், அவ காதுலயே ஏற மாட்டேங்க, ஒன்றும் சாப்பிடவும் மாட்டேங்க. இந்த பிள்ளையிலும் இப்படி இருக்கு.
ஏக்கா சந்தோஷமா இருங்கக்கா, உங்களுக்கு நாங்கள் இருக்கங்கக்கா. நீங்கள் ஏன் யாரும் இல்லைன்னு நினைக்கிய? இது கூட இருந்து என்னக்கா சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிச்சிய? ஒன்றும் கிடையாதுல. வெளியில வந்துட்டு அது நிம்மதியாக இருங்கக்கா.
என்ன சொல்றதுனே தெரியல சின்ன பொண்ணு. சின்ன பொண்ணு எனக்கு ஒரு வாடகை வீடு பார்த்துட்டா சின்ன பொண்ணு. லட்சுமி அக்கா ஏன் இப்படி சொல்லுத ராணி, வாடகை வீடெல்லாம் கேட்க?
ஏக்கா, அவிய சொல்லுததும் சரிதானக்கா. என்னதான் நம்ம சொந்தம் பந்தமாக இருந்தாலும் எவ்வளோ நாளைக்கு இப்படி இருக்க முடியும்? அவியலுக்கும் வீடு இருந்தால் அவியல் நல்லா இருக்கும்லக்கா.
சரிம்மா, உனக்கு அதுதான் ஆசைன்னா அதையும் பார்ப்போம் டி. நீ அழுவாம இரு ராணி. உனக்கு தனி வீடு பார்க்கணும்னா பார்த்து வைப்போம். அக்கா, உதவி நீங்கள் இவ்வளோ தூரம் உதவி செஞ்சது என்னால் இனி திருப்பி எப்படி நான் நன்றி கடன் செலுத்துவேனே தெரியாதுக்கா. நான் எத்தனை நாளைக்கு உங்கள் வீட்டில் இருக்க முடியும்க்கா ரெண்டு பொட்டை பிள்ளையில வச்சுட்டு? அதுக்கு தான்க்கா, வேற எதையும் நினச்சிக்கிடாதீங்கக்கா மனசில்.
ஏக்கா, அதெல்லாம் எதுவும் நினச்சிக்க மாட்டாவே. நான் இப்போ தாங்க உறங்க போனேன். சரி உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். நீங்கள் அதே மாதிரி இங்கே அழுதுட்டு அடக்கிய. படுத்து உறங்குங்கக்கா, காலையில் வீடு பார்க்க போவோம்.
ஆ சரி சின்ன பொண்ணு, நான் உறங்கி சின்ன பொண்ணு. நீ ஏன் இப்போ அங்கேருந்து எந்திரிச்சு வந்த? நீ போம்மா, நீ போய் படுத்து தூங்கு.
ஏக்கா, நாங்கள் உறங்கது இருக்கட்டும்க்கா. நாங்கள் இருக்கிறதோட நீங்கள் இருந்து உறங்குங்க, நாங்கள் பார்த்துட்டு வேணா போகிறோம்.
இல்லைம்மா, நான் உறங்கிடுவேன், போங்க.
சரிக்கா, அழுவாதீங்க.
ஆ சரி சின்ன பொண்ணு.